வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திங்க. நம்ம தொகுப்பில் கிழமையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஒரு கிழமை வந்து 7 கிழமை இருக்குது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த 7 கிழமையில் இன்றைக்கி பார்க்க போகிற கிழமை திங்கள் கிழமை. அதாவது சோமாவாரம்பாங்க. திங்கள் சந்திரனுக்குரியது. திங்கள் வந்து நம்ம பொதுவாக இப்போ வந்து ஞாயிறு திங்கள் இரண்டாம் இடத்தை குறிக்கும், சந்திரனை குறிக்கும். இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, இவங்க வாழ்க்கையில் என்னென்ன பலன் அனுபவிப்பாங்க, இந்த திங்கக்கிழமை பிறந்த என்னென்ன பலன் கிடைக்க போகிறத கொஞ்சம் பார்ப்போம். திங்கக்கிழமை நீங்கள் பிறந்துட்டீங்க எப்படி இருக்கும் அப்படின்னா, தெய்வீக ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா பராசக்தியினுடைய அனுக்கிரகம் ஒற்றன் முழுமையாக இருக்கும். ஏன்னா சந்திரன் முழுக்க முழுக்க பௌர்ணமி, மிகவும் அழகுடையாகவும் இருப்பாங்க. பொதுவாக திங்கள் பிறந்தால் அழகாக இருப்பாங்க, லட்சணமாக இருப்பாங்க. அந்த சொல்லுவாங்கள்ல, பால் போல முகமுடியா அப்படிம்பாங்க. அவங்க என்ன ட்ரெஸ் கொடுத்தா அழகாக இருப்பாங்க. என்ன ட்ரெஸ் போட்டால் ஒரு அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் திங்கக்கிழமை பிறந்தவங்க. ஏன்னா சந்திரன் அழகன், அவன் சுக்கிரன் வீட்டில் போய் உச்சம் பெறுவான். கடகத்துக்குரிய ஒரு சந்திரன், ஆனால் உச்சம் பெற சுக்கிரன் வீட்டில் உச்சம் பெறுவார். அப்போ திங்கக்கிழமை பிறந்தவங்க தன் வீட்டில் இருப்பதை விட, அது ஆணோ பெண்ணோ, இப்போ பெண்ணாக இருந்தால் திருமணத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக வருவாங்க. அதே திங்கக்கிழமை பிறந்தவங்க ஆணாக இருந்தால் திருமணத்துக்கு அப்புறம் செல்வ சீமானாக ஆவாங்க. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான். ஏன்னா ஒரு வாழ்க்கை அப்படின்னாலே தான் மட்டும் இருக்க வாழ்க்கை கிடையாது, இன்னொருடைய கலந்தாதான் வாழ்க்கை. அதான் சொல்லுவாங்க, தனி மரம் தோப்பாகுமா? ஆகாது. அந்த மாதிரி நீங்கள் மட்டுமே இருந்தால் வாழலாம், வளர முடியாது. அப்போ நீங்கள் கூட சேரும்போது வளர்ச்சி கிடைக்கும். அப்போ எப்படி வளர்ச்சி கிடைக்கும்? ஆனால் இந்த திங்கக்கிழமை ரொம்ப படபடப்பாக இருப்பாங்க. ஒரு யார்கிட்டும் மனசு வந்து வச்சுக்க முடியாது, எதுனாலும் டக்கு டக்குன்னு சொல்லிடுறது. அந்த மனோகாரகன் எல்லா கிரகமும் பார்த்தீங்கன்னா, குரு ஒரு வருஷம் ஒரு ராசிని போகிறது, சனி 2.5 வருஷம், இவர் 2.5 நாள் ஓடுவார். தாவி தாவி அடுத்த என்ன அடுத்த என்ன அடுத்த என்ன, மனம் வந்து ஒரு செகண்டில் பாருங்கள் உலகத்தை சுற்றி வந்துடும், நம்மளால் சுற்ற முடியாது. அந்த மனோகாரகன் சந்திரன். அந்த சந்திரன் திங்கள் கிழமையும் சந்திரனுக்கும் ஒரு கனெக்ட் உண்டு.
அதே மாதிரி இவங்க உணவு பிரியர்கள், சுகவாசியாக இருக்கக்கூடியவங்க. அதே போல் சுறுசுறுப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி சுகத்தை அனுபவிக்கணும். நல்லா சுகத்தை அனுபவிக்கணும், நல்லா ருசியாக சாப்பிடணும். சாப்பிட்டா கூட ருசியாக சாப்பிடணும். ஏய் இவ்வளோ சம்பாத்தியம் பண்ணுறியா, கொஞ்சம் மிச்சம் போயா சாப்பிடுவோமே, அப்புறம் பார்ப்போம்யா, போகும் என்னத்தை கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற தன்மை உள்ளவங்க. அதாவது அதை அப்போயே அனுபவிச்சிடணும், லேட்டே பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஒரு படத்துக்கு போகணுமா, நல்லா பெரிய தேட்டர் அப்படி படம் பார்ப்போம்யா, 10 100 ரூபா 200 செலவழிப்போம்யா. இங்கே நம்ம விடிய விடிய வேலை பார்த்து 100 ரூபாய்க்கு வேலை பார்த்துருப்போம், அங்கே 200 செலவழிப்போம், டிப்ஸ் 50 ரூபா தூக்கி கொடுப்போம். இந்த பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குடிக்கிறது கூழ், கொப்பளிக்கு பன்னீராயா உனக்கு. அந்த மாதிரி இவங்க எதை பற்றியும் சிந்திக்காமல் தன் மனம் போல் வாழக்கூடியவங்க இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்க. இவங்களுக்கு சேஞ்ச் எப்போ ஆகும்? திருமணத்துக்கு அப்புறம் தான் ஒரு கடிவாளம் போடணும். ஏ இரியா என்ன ரொம்ப ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒருத்தன் வரணும், இல்லை ஒருத்தி வரணும். அப்போ தான் இவங்க வாழ்க்கை ஒரு நெறியாக இருக்கும். அப்போ திங்கக்கிழமை பிறந்தவங்க திருமணத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும் உங்கள் வாழ்க்கையில் உண்டு. இதெல்லாம் என்னன்னா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நெளிசுல போய்க்கிடுவோம். இப்போ வேகமாக போய்கிட்டு இருக்கோம், ஸ்பீடு பிரேக் போடுறோம், ஐயா ஸ்பீடு பிரேக் போடுறோம், பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும், ஒரு கோயில் இருக்கும், இல்லை பக்கத்து மருத்துவமனை இருக்கும், யாராவது வயசான வருவாங்க, அதுக்காகத்தான் ஸ்பீடு பிரேக் அந்த இடத்துல போடுறாங்க. அப்போ வேகமாக இந்த செய்தி கேட்கறனால நமக்கு இப்படி கொஞ்சம் குறைச்சிக்கிறோன்னு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கை நெறிப்படுத்துறதுக்கு தான் இது ஒரு ஆலோசனை வர, இது தவறான எண்ணத்தை யாரும் நினைக்க வேண்டாம். ஏன்னா எல்லா நாளுமே இறைவனால் படைக்கப்பட்டது. எல்லா உயிர்களும் இந்த பூலோகத்தை அனுபவிக்க தான் பிறந்திருக்கும். கர்ம வினைத்த மாதிரி பலன் கூடும் குறையும் ஒழிய, ஆனால் உங்களுக்கு உண்டான பலன் வந்தே தீரும். அப்போ எப்படி இருக்கணும்? எது மேலே அதிகமாக பற்று வச்சிங்கன்னா அந்த பற்றே உங்களுக்கு வேதனையை கொடுக்கும். இப்போ திங்கள் பிறந்த செய்யணும், பற்று வைங்க, வைக்காமல் இருக்க முடியாது. அதை பற்றற்று வைங்க. கிடைச்சாலும் சந்தோஷம், கிடைக்காலும் சந்தோஷம் சொல்லுவாங்க ஒரு படத்தில். ஏன்னா காசு கொடுக்க போகிறேன், கிடைச்சாலும் அந்த மாதிரி கிடைச்சாலும் ஏற்றுக்க, கிடைக்காட்டி நோ ப்ராப்ளம் அப்படின்னு போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ நீ எதை உங்களுக்குரிய நாள் எது அப்படின்னா திங்கக்கிழமை உங்களுக்கு உங்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் ஒரு மாதத்தில் பிறந்திருப்பீங்க. பொதுவாக திங்கக்கிழமை நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா தானம் பண்ணுறது சிறப்பு. என்ன தானம் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்குரிய தேவதை சந்திரன், சந்திரனுக்கு அதிபதி நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏழுமலையிற்கு திருப்பதி வெங்கடாஜலபதி தான் அந்த சந்திரனுக்குரியவர் கிரகத்தில்.
அந்த திருமலைக்கு போய் பழமொழி சொல்லுவாங்க, திருப்பதி சென்றால் திருப்பம் உண்டாகும். உண்மையிலே திங்கக்கிழமை பிறந்தவங்க திருப்பதி போயிட்டு வாங்க, ஒரு நாள் தங்கி வாங்க, யாத்திரையாக போகலாம், அங்கே போய் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்றம் வாழ்க்கையில் கிடைக்கும். அதே மாதிரி பச்சரிசி தானங்கள், வெண்பொங்கல் தானம், இதெல்லாம் பண்ணோம்னா ரொம்ப. அதேமாதிரி தயிர் அபிஷேகம் பண்ணுறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, பன்னீர் அபிஷேகம் பண்ணுறது, இளநீ அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி அபிஷேகம் திரவப்பொருள் அபிஷேகம் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். தண்ணி தானம், இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பொதுவான இடங்களில் பார்த்திங்கன்னா நீர் மோர் தானம்பாங்க, அந்த மாதிரி நீர் தானம் கொடுக்குறது. திருச்செந்தூரம் பார்த்திங்கன்னா கேன் கேனாக வச்சு பண்ணுறாங்க. அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. நம்ம போய் அங்கே வெயிலில் போய் பார்த்தா தண்ணி வச்சுருக்காங்க, வரிசையாக வச்சுருக்காங்க. நம்ம வாழ்த்தாட்டி போகிறவங்க அவங்க வயிறு வாழ்த்தும். அப்படிப்பட்ட வாழ்த்தை பெறக்கூடியவங்க இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்க. தண்ணி தானம் பண்ணுங்க. கோயிலில் பிரதோஷ காலங்களில் பால் அபிஷேகம் பண்ணுறது இருக்கட்டும், நீங்கள் பால் தானம் பண்ணுங்கள். பால் நல்லா கொதிக்க வச்சு கொண்டு போய் பக்கத்தில் கொடுங்க. நம்ம ஒரு வித்தியாசமாக பார்ப்போம். இறைவனுக்கு மிக அடியாருடைய வழிபாடு ஆண்டவன் வழிபாடுன்னு இருக்காங்க. எத்தனையோ பேர் நந்திக்கு போய் அபிஷேகம் பண்ணுறாங்க, தப்பில்லை பண்ணட்டும், அவங்களுடைய கொள்கை பண்ணட்டும். நம்ம இந்த திங்கக்கிழமை பிறந்து என்ன செய்யணும்னா, அந்த பிரதோஷம் அன்னைக்கு நல்லா வீட்டில் பால் நல்லா காய்ச்சி சுண்டை காய்ச்சி ஒரு கேன் நிறையா வச்சு நம்மளால் முடிஞ்ச 50 பேருக்கோ 100 பேர்த்துக்கோ 1000 பேருக்கோ நம்ம சக்தி தகுந்த மாதிரி ஒரு கப்பில் எல்லாத்துக்கும் கொடுங்களேன். பூஜை பண்ணிட்டு வந்தவங்க பால் சாப்பிட்டு போட்டோம், அவன் வாழ்த்துறான், அவன் வயிறு வாழ்த்திரும். அதுதான் உங்களுக்கு வேணும். மனம்தான் உங்களை வாழ்த்தணும், மனுஷன் வாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அவன் சாப்பிட சாப்பிட போகிறேன். மனிதன் வாழ்த்தை விட மனம் வாழ்த்தால் உங்கள் வாழ்க்கை பொன் மனமாக பணம் மழையாக பெய்யும் மாற்று கருத்து கிடையாது. நல்ல செல்வ செழிப்பாக இருப்பீங்க. வாசனை பொருள் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கோயில்களுக்கு போனீங்கன்னா மல்லிகைப்பூ கொண்டு போய் பூஜை பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. ஏன்னா சந்திரனால அழகு, ருசி, மனம், பெண் எல்லாம் ஒரே. அவள் வசியம் பண்ணக்கூடியவங்க நீங்கள். எதில் வசியம் பண்ணணும்? அந்த வசியத்தில் பொதுநலத்தோடு வசியம் பண்ணால் உங்கள் வாழ்க்கை மிக பொற்காலமாக இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நல்லா ஆடை ஆபரணம் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஓகே. உங்களுடைய ரகசியங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. சொல்லுவாங்க, இதை சொல்லிடாதையா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன் எல்லார்ட்டையும். இதை சொல்லிடாத சொல்லிடா என்ன, எல்லாம் சொன்ன மாதிரி தானே. அப்போ ரகசிய பாதுகாத்துக்கிறணும். உங்கள்கிட்ட இருக்கிறது எதையுமே நீங்கள் வெளியே தெரியக்கூடாது, எதையுமே அவசரப்பட்டு முடிவெடுத்தக்கூடாது. ஆறு அமர்ந்து இருந்துங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த திங்கக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து இவங்களுக்கு சின்ன சின்ன அலர்ஜிகள், தோல் வியாதிகள் வந்து விலகும். எதனால் அப்படின்னா இந்த படபடப்பு தன்மையினால தான்.
இதை சொல்லுவாங்க, உமிழ் நீர் சுரக்குது, சுரக்காமல் போயிடுது. சாப்பிட்ட சாப்பிட்டு செமிக்கணும், செமிச்சா தான் சத்து சேரும். செமிக்காமல் இருந்தால் சத்து எப்படி சேரும்? ஒரு 40 வயசு மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்டாலும் சாமி சத்து ஏறும். எப்படி ஏறும்? அந்த சாப்பாடு சாமிச்சது உமிழ்நீராகி அது ரத்தத்தை பிரித்து உடம்பு குழாய் செரிக்கணும். நேரடியாக பேசினா எப்படியா செரிமானம் ஆகும்? அப்போ நம்ம மனம் பார்த்திங்களா, அந்த மனம் தெளிவாக இருந்தால் ஒன்றுபட்டு, அதாவது சாப்பிடும் போது கூட டிவியை பார்த்து சாப்பிடுவாங்க. அப்போ அங்கே உள்ளது தான் உள்ளே போகும். எண்ணம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு மனிதனுக்கு எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்கள் எண்ணம் தான் மனோக்காரகனாக இருக்கும் சந்திரன். அதுக்கு தான் சந்திரன் ராசின்னு கொண்டு வந்தாங்க, சூரியனை லக்னம் கொண்டு வந்தாங்க. ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சூரியனை வச்சு தான் லக்னம் குறிப்பாங்க, சந்திரனை வச்சு தான் ராசி குறிப்பாங்க. இந்த நட்சத்திரம் குணத்தான். அந்த நட்சத்திரம் 4 பாதம் உண்டு, ஒரு பாதம் 4 பாதம். ஒன்று உடைப்பட்ட நட்சத்திரம் இருக்குது, முழு நட்சத்திரம் இருக்குது. அது இன்னொருத்தக்குள்ள பார்ப்போம், அது விரிவாக போயிட்டே இருக்கும். அதனால் திங்கக்கிழமை பிறந்தவங்க உங்களுக்கு சிறப்பான நாளை வேணும்னா நிதானமாக இருந்து பொறுமையாக இருந்து பெருமையாக வாழ்ந்து திருமணத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும். இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, மாணவ மாணவியாக இருக்கீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அம்மாவை வழிபாடு பண்ணுங்கள். அம்மாவிட்ட டெய்லி அம்மாட்ட வாழில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. மிகப்பெரிய பாட்டி, அதேமாதிரி அப்பத்தா, பெரியம்மா, சித்தி, அக்கா, சகோதரிகள், இவங்க மூத்தவங்க பெண்கள்கிட்ட அவங்களோட ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாழ்க்கையை மாணவர்களும் மாணவியும் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டாலியாக இருக்க போகிறீங்க. வரக்கூடிய காலங்கள் பொற்காலமாக இருக்கணும்னு சொல்லி Athistamtharum yokam அன்போடும் மகிழ்ச்சியோடும் வாழ்த்து மகிழ்கிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.